Peri engineering, arts and science, pharmacy, nursing மற்றும் பிசியோதெரபி கல்லூரிகள் சென்னை. இந்தியாவில் சிறந்த உள்கட்டமைப்பு கொண்ட கல்லூரிகளில் ஒன்று. நூறு சதவிகித வேலை வாய்ப்பினை உறுதி செய்யும் சாதனை. ஆயிரக்கணக்கான பிற கல்லூரி மாணவர்களுக்கும் வேலை தந்த பெருமை. பெரி, எங்கள் கண்களில் உங்கள் கனவுகள்.
வணக்கம், ஜெயஹிந்த். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு காம்ப்ரஹென்சிவான அனாலிசிஸ் பார்க்க போகிறோம். ஃபுல்லாக பாருங்கள். இப்போது ஒரு மூன்று வருடம் முன்னாடி, மூன்று நான்கு வருடங்கள் முன்னாடி அன்று முப்படை தளபதியாக இருந்த bipin rawat அவர்கள் பேசும் பொழுது two point five front war அப்படின்ற ஒரு ஒரு டேர்ம் உபயோகிச்சிருந்தார். அதன் பிறகு நம்மளோட ஸ்ட்ராட்டஜிக் சர்க்கிள்ஸில் இந்த டேர்ம் அதிகமாக உபயோகப்படுத்திக்கிட்டே படப்படப்பட்டுச்சு. அப்போது இது என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்தியாவுடைய தேவை, நமக்கு ஒரு பக்கம் சைனா, இன்னொரு பக்கம் பாகிஸ்தான், இரண்டு நாடுகளும் ஒரு சேர யுத்தத்துக்கு வந்தால் அப்படின்ற அந்த கொஷின் மார்க்குக்கு இந்தியாவுடைய பாதுகாப்பு பாலிசி, நம்மளோட ஸ்ட்ராட்டஜி எந்த அளவுக்கு தயாராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பேசப்பட்டுச்சு. நம்மளுடைய செக்யூரிட்டி சர்க்கிளில் இருக்கக்கூடிய எக்ஸ்பர்ட்ஸு, அரசில் இருக்கக்கூடிய முக்கியமான அதிகாரிகள், இது எல்லாமே இதை நிறையா டிபேட் பண்ணாங்க. இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு operation sindoor உக்கு பிறகு இந்த two point five front war அப்படின்றது நிதர்சனமான ப்ராக்டிக்கலான ரியாலிட்டி. இந்தியர்கள் எல்லாருக்குமே இந்த விஷயம் நிச்சயமாக புரிஞ்சே ஆகணும். அப்போது இந்த டூ ஃப்ரண்ட் வார் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம எக்ஸ்டர்னல் பெர்ஸ்பெக்டிவ் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு பக்கம் சைனா, இன்னொரு பக்கம் பாகிஸ்தான். இப்போது இதற்கு முன்னாடி நடந்த யுத்தங்கள் நாற்பத்தி ஏழு, அதன் பிறகு அறுபத்தி ரெண்டு, அறுபத்தஞ்சு, எழுபத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது, கடைசியாக கார்கில் நம்ம பார்த்தது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சிந்தூர் ஆறு. இதில் சிந்தூர் மட்டும் நம்ம கொஞ்சம் தனியாக டிஃப்ரெண்ட்டாக பார்க்கணும். இது ஒரு மாடர்ன் வார்ஃபேர். பட் கடந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுடைய அயன் ஃப்ரெண்டு, எங்களுடைய இரும்பு நண்பர், எங்களுடைய உறவு அப்படின்றது கடலை விட ஆழமானது, வானத்தை விட உயரமானது, இரும்பை விட உறுதியானது அப்படின்னு இவங்க அடிக்கடி சொல்லுவாங்க. அயன் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனாலுமே எழுபத்தொன்று யுத்தத்தில் பாகிஸ்தானை காப்பாற்ற சீனா உள்ளே வரலை. சீனாவோட ஆயுதங்கள் பெரிய அளவுக்கு வரலை. அறுபத்தி ஐந்துலேயும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டை சீனா கொடுக்கல. அவங்க சில இடங்கள்ல அவங்களுக்கு இன்டெலிஜென்ஸ் போன்ற தகவல்கள் கொடுத்தாங்களே தவிர சீனாவோடைய இன்வால்மெண்ட் அப்படின்றது பெரிய லெவலில் இல்லாமல் இருந்துச்சு. நாற்பத்தி ஏழில் சுத்தமான பார்ட்டிசிபேஷன் சீனா அது கிடையாது. அறுபத்தி ரெண்டு சீனா இந்தியா யுத்தத்துலையுமே பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் சில இடங்களில் கொஞ்சம் எல்லைகளில் சில்மிஷம் பண்ணிட்டு இருந்தாங்களே தவிர அதை தாண்டி பாகிஸ்தான் பெரிய லெவலில் சீனாவுக்கு சப்போர்ட் பண்ணல. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு operation sindoor அப்படின்றது இந்த டைமென்ஷனை மொத்தமாக மாற்றிருக்கு. இப்போது நம்ம அந்த ரெண்டு மாதம் பார்க்கக்கூடிய நிகழ்ச்சிகள், அதுக்கு பிறகு நடக்கக்கூடிய ஜியோ பொலிட்டிக்கல் மூவ்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா சைனாவோடைய ப்ராக்சியாக பாகிஸ்தான் இனிமேல் செயல்பட போகுது, இப்போ செயல்பட்டு இருக்கு, இனிமேலும் செயல்பட போகுது அப்படின்றத தெளிவாக பார்க்கலாம். ஏன்னா இந்த முறை பாகிஸ்தான் பயன்படுத்தியது எண்பத்தி ஒரு சதவீதம் அப்படின்றது சீனாவுடைய ஆயுதங்கள். அந்த யுத்த காலங்களில் அவசர அவசரமாக ஆயுதங்கள் கொண்டு போய் சேர்க்கப்பட்டுச்சு சீனாவால். ஸோ ஆயுதங்கள் அப்படின்றது நேரடி உதவி, அதுவும் குறிப்பாக யுத்த காலங்களில். ரெண்டாவது பிஎல் ஃபிஃப்டீன் ரக மிசைல்ஸ். இந்த மிசைலில் ரெண்டு வகை இருக்குது. அதாவது ஒன்று சீனா தன்னுடைய இராணுவத்துக்காக யூஸ் பண்ணுறது, இன்னொன்று சீனா வெளியில் விற்கக்கூடியது. இந்த வெளியில் விற்கக்கூடியது அப்படின்றது டவுன் கிரேடட் வெர்ஷன். ஆனால் இந்த முறை அவங்க கொடுத்த அந்த B V R M beyond visual range P L fifteen missiles எல்லாமே இவங்க அவங்களுடைய இன்வென்ட்ரியிலிருந்து, அதாவது பிஎல்ஏவுடைய இராணுவத்திலிருந்து எடுத்து இவங்களுக்கு கொடுத்தாங்க. ஸோ இது அடுத்த கட்டத்தை நோக்கி பா போகுது அப்படின்றத பார்க்குறோம். மூணாவது, சைனா ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் ஒரு செக்யூரிட்டி கவுன்சிலில் பெர்மனன்ட் மெம்பர். பஹல்காம் தாக்குதலில் அந்த தீவிரவாதம், டெரரிசம் அப்படின்ற அந்த வேர்டு மீண்டும் மீண்டும் இந்தியா வலியுறுத்தினாங்க. அதன் பிறகு த ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய லஷ்கர் இ தொய்பாவுடைய அந்த அமைப்பு, அந்த புனை பெயரில் இருக்கக்கூடிய அந்த அமைப்பு, இந்த பேரை உள்ளே கொண்டு வரத்துக்கு எல்லா நாடுகளும் ஆதரவு கொடுத்தாங்க. ஆனால் ஒரு நாடு அதை எதிர்த்து நின்றுச்சு. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் பாகிஸ்தான். பட் அதுக்கு ஆதரவாக நின்னது சீனா. ஸோ இன்டர்நேஷ்னல் ஃபாரம்ஸில் பாகிஸ்தானை தாங்கி பிடிக்கக்கூடிய வேலையை ஒரு காலகட்டங்களில் அமெரிக்கா செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ சீனா செ தெளிவாக செய்கிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். நாலாவது ரொம்ப முக்கியமானது இன்டெலிஜென்ஸ், அதுவும் குறிப்பாக சேட்டலைட் கம்யூனிகேஷன். பாகிஸ்தான்கிட்ட அவங்க இயக்கக்கூடிய அளவுக்கு பெரிய லெவலில் சேட்டலைட்ஸ் கிடையாது. இந்த யுத்த காலங்கள், அதாவது ஏப்ரல் இருபத்தி ரெண்டுக்கு பிறகு மே ப ஆல்மோஸ்ட் பதினோராம் தேதி வரைக்கும் இந்த இருபது இருபத்தி ரெண்டு நாளில் பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய சேட்டலைட் அனைத்துமே பாகிஸ்தான் வா பாகிஸ்தானோட தலை மேலே நம்ம வச்சுருந்தோம். அதனால தான் அந்த அளவுக்கு நமக்கு இன்டெலிஜென்ஸ் இருந்துச்சு. அதே சமயம் சீனாவுடைய சேட்டலைட்ஸுமே பார்த்தீங்கன்னா இந்தியா மேலே குவிக்கப்பட்டிருந்துச்சு. இந்த இடத்துல நேரடியாக தன்னுடைய சேட்டலைட் கம்யூனிகேஷனை கொடுக்கறது, ஏன்னா இன்றைக்கி சேட்டலைட் இல்லாமல் நெட்வொர்க்கிங் இல்லாமல் யுத்தம் அப்படின்றது கிடையாது. ஸோ நெட்வொர்க் சென்ட்ரிக் வார்ஃபேர்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல தன்னுடைய முதுகெலும்பு, அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆப்டிக்கல் ஃபைபர் கேபிள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, இன்டர்நெட் வரத்துக்கு, அதையும் சைனா பாகிஸ்தானுக்கு வழங்கியிருக்கு. அடுத்தது இன்டெலிஜென்ஸ். இப்போ சேட்டலைட் மட்டும் இருந்தால் பத்தாது, கம்யூனிகேஷன் மட்டும் இருந்தால் பத்தாது, அதற்கான ஐஎஸ்ஆர் கேப்பபிலிட்டிஸ்ன்னு நம்ம சொல்லுவோம், இன்டெலிஜென்ஸ் சர்வீஸ் சர்விலன்ஸ் ரெக்கனசன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துலையுமே மிகப்பெரிய உதவிகளை சீனா பாகிஸ்தானுக்கு வழங்கியிருக்கு. அவங்க தாக்க நினச்ச ஆதம்பூர் ஏர்பேஸ், அங்கே எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் இருக்குது, புஜில் இருக்கக்கூடிய சில முக்கியமான இடங்கள், இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு தெளிவாகவே இந்த இன்டெலிஜென்ஸை கொடுக்கறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு சைனா தான். அடுத்தது ப்ராபகண்டா வார்ஃபேர், இன்ஃபர்மேஷன் வார்ஃபேர், இதுலேயும் பெரிய அளவுக்கான நிதியுதவியை பாகிஸ்தானுக்கு அங்கே இருக்கக்கூடிய அந்த கால் சென்டர்ஸ், இந்த பாட்ஸை ரன் பண்ணி இன்ஃபர்மேஷன் வார்ஃபேரை நம்ம வாட்ஸ்அப் வரைக்கும் கொண்டு வரக்கூடிய பல நிறுவனங்களுக்கு சீனா நேரடியாக உதவியிருக்காங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்குறோம். அதன் பிறகு போஸ்ட் operation sindoor, அந்த நாட்டோடைய கழுத்தை நெரிக்கக்கூடிய வேலையை, சிந்து நதி ஒப்பந்தத்தை நிறுத்தத்துக்கான வேலையை இந்தியா பண்ணாங்க. அதற்கு ஆதரவாக உடனடியாக ஒரு டேம் ப்ராஜெக்டை அங்கே ஸ்பீடப் பண்ணக்கூடிய வேலையை நம்ம பார்க்குறோம். அதன் பிறகு ஏழாவது முக்கியமான பாயிண்ட், பாகிஸ்தானுக்கு இப்போ கொடுத்துருக்கக்கூடிய நிதி உதவிகளில் சீனாவோடது ஒரு முக்கியமான பங்கு இருக்குது. அதன் பிறகு இவங்களோட ஆக்சஸ் இப்போ ரொம்ப தெளிவாக ஃபார்ம் ஆயிருக்கு இந்தியாவுக்கு எதிராக. ஒன்று சைனா, இதோட கோர், சைனாவோடைய ப்ராக்சியாக இருக்கக்கூடிய பாகிஸ்தான், அதன் பிறகு இவங்களுடைய நட்பு நாடுகளாக இருக்கக்கூடிய துருக்கி மற்றும் அசர்பைஜான். ஸோ துருக்கியுமே கணிசமான ஆயுதங்களை கொண்டு வந்து வார் ஸ்டோரை அந்த போர் சூழலில் கொடுத்ததை நம்ம பார்த்தோம். இன்ஃபர்மேஷன் வார்ஃபேரில் ரஃபேலுக்கு எதிராக, குறிப்பாக இந்தியாவுடைய விமானப்படைக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய ஒரு இன்ஃபர்மேஷன் வார்ஃபேரை ஒரு ப்ராபகண்டாவாக அவங்க ரன் பண்ணாங்க. அதுக்கு துருக்கி மிகப்பெரிய ஒரு எக்ஸ்பர்ட் வேர்ல்டில் அவங்க சப்போர்ட் பண்ணதை நம்ம பார்க்குறோம். அசர்பைஜான் இப்போ ஒரு மூணு பில்லியன் டாலர் அளவுக்கான நிதியுதவி. ஸோ இந்த நாட்டை மத் ஒரு மத்தியமாக வச்சு, இந்த நாட்டை ஒரு மெய்ய மையப்பொருளாக வச்சு இந்தியாவை வீழ்த்தணும் அப்படின்றதுக்கான ஒரு ஆக்சஸை இவங்க ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்றது கிளியர் கட்டாகவே தெரிஞ்சிருக்கு. இப்போ அடுத்த கட்டத்தை நீங்கள் நோக்கி பார்த்தீங்கன்னா, இப்போ இராணுவ ஒப்பந்தங்கள், இந்த ஆப்ரேஷன் சிந்தூருக்கு பிறகு இவங்க இந்த அளவுக்கு அடி வாங்கின பிறகு இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய உதவிகள், ஹெச்கியூ நைன் அது சுத்தமாக வீழ்த்தப்பட்டிருக்கு அப்படின்றது தெரியும், ஹெச்கியூ நைன் பி. இப்போ அடுத்த அடுத்த கட்ட ஆயுதங்கள், வான் தடுப்பு பாதுகாப்பு சாதனங்களை இவங்க கொடுக்குறாங்க, ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அவங்க கொடுக்குறாங்க. J thirty five A stealth ரக ஐந்தாம் தலைமுறை விமானங்கள், அதுவும் இப்போ பாகிஸ்தானுக்கு அவசர அவசரமாக கொடுக்கப்படுது. ட்ரோன் தயாரிப்பில் பாகிஸ்தான்லேயே தயாரிக்கக்கூடிய லோ எண்ட் ட்ரோன்ஸ், இது ஒரு நியூசன்ஸ் வேல்யூன்னு நம்ம சொல்லுவோம். ஒரு ஒரு கிலோ வரைக்கும் வார் எடுத்துகிட்டு போகக்கூடிய, ஒரு வெடிமருந்து எடுத்துகிட்டு போகக்கூடிய ஒரு ட்ரோன். இந்த ட்ரோனை மேசிவாக ப்ரொடியூஸ் பண்ணக்கூடியது. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு மிலிட்ரி ட்ரோன்ஸ் அப்படின்னா நம்ம ஏழாயிரம் வந்து பத்தாயிரம் நம்ம ப்ரொடியூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம்னா, சைனா ஒரு ஒரு லட்சம் ப்ரொடியூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அவ்வளோ பெரிய ஒரு தொழிற்சாலை இருக்குது. அது தவிர பாகிஸ்தான்லேயே நேரடியாக கொண்டு வந்து தயாரிக்கிறதுக்கு, அதை அசம்பிள் பண்ணுறதுக்கான ட்ரோன்ஸ் அவங்க கொடுக்குறாங்க. ஸோ ட்ரோனை பொறுத்த வரைக்கும் அதுக்கு ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டம் இருக்குது, அதன் பிறகு ஒரு சென்சஸ் யூனிட் இருக்குது, அதன் பிறகு அந்த வார் இதை ரிலீஸ் பண்ணுறதுக்கானது, ப்ளஸ் அந்த ஃபர்ஸ்ட் பர்சன் வியூன்னு சொல்லக்கூடிய அதோடைய தொழில்நுட்பம், இது எல்லாத்தையுமே பாகிஸ்தானுக்கு வழங்கக்கூடிய வேலையை இப்போ சீன நிறுவனங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மிகப்பெரிய லெவலில் ஒரு ட்ரோன் ட்ரோன் இன்றைக்கி பாகிஸ்தான் இதில் பார்த்தீங்கன்னா சைனாவில் குடிசை தொழில் மாதிரி போயிருச்சு. ஸோ ட்ரோனை மையப்படுத்தி இந்தியாவை வீழ்த்தணும், ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணும்ன்ற அடுத்த கட்டத்துக்கு போகிறாங்க. அதன் பிறகு பாகிஸ்தானுடைய பிரதமர் மற்றும் அவருடைய ஃபேக் மார்ஷல் அசீம் முனீர், இவங்க ரெண்டு பேரும் பண்ண பயணத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து சவுதி, சவுதியில் பெரிய லெவலில் எதுவும் ஆகலை. பிறகு அங்கேருந்து துருக்கி, துருக்கியிலேருந்து அசர்பைஜான், அசர்பைஜான் பார்த்தீங்கன்னா துணை பிரதமர் இஷாக் தர், சைனா போகிறாப்புல. இவங்க பார்த்தீங்கன்னா டோட்டலான ஒரு ஆக்சஸ், இந்தியாவை வந்து வீழ்த்துறதுக்கான ஒரு ஆக்சஸை ரொம்ப தெளிவாக ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம ஸ்ட்ராட்டஜிக் சர்க்கிளில் இப்போ என்ன நம்ம பண்ணுறோம் அப்படின்றதையும் சில முக்கியமான அப்டேட் பார்த்துக்கலாம். ஆத்ம நிர்பார் பாரத், சுயசார்பு அப்படின்றது ஒரு, அதாவது இப்போ நீங்கள் ஒரு ஆயுதங்கள் வாங்குறீங்க, இப்போ ரஃபேல் நம்ம அடுத்தது வாங்குகிறோம், Rafale M E version M version வாங்குகிறோம், மெரைன் வெர்ஷன் வாங்குகிறோம். அதோட மதிப்பு அறுபத்தி ஆறாயிரம் கோடி. அதில் நாற்பத்தஞ்சு பர்சன்ட் ஆஃப் செட்டிங் கிளாஸை நம்ம கான்ட்ராக்டில் அரசாங்கம் வச்சுருக்காங்க. ஸோ நாற்பத்தஞ்சு பர்சன்ட் அந்த அறுபத்தி அஞ்சாயிரம் கோடிக்கு நாற்பத்தஞ்சு பர்சன்ட் மதிப்புள்ள அந்த கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் கோடிக்கான பொருளை பிரான்ஸ் நம்ம கிட்டேருந்து வாங்கணும் அப்படின்ற ஒரு ரூல் இருக்குது. அது ரஃபேலுக்காகவும் இருக்கலாம், உதிரிபாகவும் இருக்கலாம், இல்லை வேறு சில இராணுவமும் இல்லை செமிகண்டக்டர்ஸும் எது வேணால் இருக்கலாம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தாறாயிரம் கோடி மதிப்புள்ள பணம் இங்கேருந்து வெளியில் போகுது. ஸோ அடிப்படை புரிதல் ஆத்ம நிர்பார் பற்றி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இந்தியாவில் தயாரிக்கும் போது இந்தியாவுடைய பணம் வெளியில் போகாது, அந்நிய செலவாணி கையிருப்புன்னு சொல்லக்கூடிய ஃபாரஸ்ட் ரிசர்வ் அப்படின்றது நம்மகிட்டே இருக்கும். ரெண்டாவது, இது வந்து ஒரு எக்ஸ்பென்சிவான ஐட்டம்ஸ்லாம் நம்ம வெளியில் போய் வாங்கக்கூடாதுன்ட்டு அது கிடையாது. அது ரெண்டாவது க்ரைட்டீரியா தான். அடிப்படை பேசிக் க்ரைட்டீரியா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு இந்த டூ ஃப்ரண்ட் வாரை நோக்கி இந்தியா போகும் பொழுது, மூணாவது இந்த பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் அப்படின்றது நீங்கள் பார்த்தீங்கன்னா பங்களாதேஷுமே அதில் நம்ம உள்ளே எடுத்துகிட்டு வரணும். பங்களாதேஷ் பொறுத்த வரைக்கும் என்னால் உறுதியாக சொல்ல முடியும், இது ஒரு பெரிய இதுவாக போகாது. ஏன்னா அது ப்ரொஃபஸர் முகமது யூனிஸ் அப்படின்ற ஒரு தனி நபரால் ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகள், அஸ் ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு ஆள், அங்கே ஆட்சி மாற்றம் நிகழும்போது நிச்சயமாக இந்தியாவுடைய அந்த உறவு பங்களாதேஷ் உறவுன்றது நார்மலாக தான் இருக்க போகுது. ஆனாலும் அதையும் நம்ம கம் பார்க்க வேண்டிய ஃபேக்டர் இருக்குது. ஏன்னா லால் முனிராத் அந்த எல்லையில் இருக்கக்கூடிய சிலிகுரி காரில் இருக்கக்கூடிய விமான நிலையத்தை இன்றைக்கி சைனா கையில் எடுக்கிறாங்க. ஸோ இப்போ இருக்க த்ரெட்டில் ஆத்ம நிர்பார் பாரத் அப்படின்றது இந்த ஷார்ட்டாக இருக்கக்கூடிய வார், போனோம் அடித்தோம் வெளியில் வந்தோம், இன்னொரு முறை போனோம் அடிக்கிறோம் வெளியில் வரோம், இந்த மாதிரி ஷார்ட் யுத்தங்களை தான் இந்தியா பிளான் பண்ண பண்ணணும் ஃப்யூச்சரில், அதை தான் பண்ணுவாங்க. ஸோ அப்போ அந்த ஷார்ட்டாக அடிக்கும்போது மல்டி டொமைன் வார்ஃபேர்னு சொல்லுவோம். இராணுவம், தரைப்படை, தரைப்படை, விமானப்படை, கடற்படை, சைபர், நம்மளுடைய என்டிஆர்ஓ, நம்மளுடைய இன்ஃபர்மேஷன் வார்ஃபேர், இது எல்லாமே ஒருங்கிணைத்து பின் பாயிண்டடாக ஒரு கிளியர் கட்டான மிலிட்ரி அப்ஜெக்டிவை கொண்டு போய் வச்சுட்டு அதை அடிச்சுட்டு நம்ம வெளியில் வர்றது தான் நமக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய ஃப்யூச்சர் வார்ஃபேர். ஆனால் கொடுக்கக்கூடிய அடி அப்படின்றது இப்போ operation sindoor இல் நம்ம பார்த்ததை விட இன்னொரு ஐம்பது மடங்கு இருக்கணும். எதிரி திரும்ப அடுத்தது வரத்துக்கு யோசிக்கணும். அந்த மாதிரியான ஒரு டாமினேஷனை தான் இந்த முறை நம்ம காமிச்சோம். ஸோ சைனா கிட்டேயுமே நம்மளோட பிளானிங் இதை நோக்கி தான் போக போகுது. இப்போது நேற்று பேசிகிட்டு இருந்த விமானப்படை அதிகாரி அவர்கள்ட்ட நான் பேசிகிட்டு இருக்கும்போது அந்த ஜனம் டிவி நிகழ்ச்சியில் அவர் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். நாற்பத்தி ரெண்டு ஸ்குவாடன் நமக்கு தேவை, அதாவது டூ ஃப்ரண்ட் வாரில். பட் நம்மளோட நெட்வொர்க் சென்ட்ரிக்காக நம்மளுடைய பவரை அதிகப்படுத்திட்டோம், நம்மளுடைய மிசைல் பவரை நம்ம அதிகப்படுத்திட்டோம், நம்மளுடைய விமானங்களுடைய டெக்னாலஜி ப்ளஸ் அந்த இருக்கக்கூடிய டொமைன், அதாவது அங்கே சுற்றுச்சூழல் நம்ம சொல்லுவோம், ரேடார்ஸ், இதெல்லாம் இன்டெகிரேட் பண்ணி இப்போ நம்ம காமிச்சிட்டோம். இதை நம்ம அதிகப்படுத்தும் பொழுது நிச்சயமாக நாற்பத்தி ரெண்டு ஸ்குவாடன் நமக்கு தேவையே இல்லை அப்படின்றதான் இன்றைக்கி இருக்க அவருடைய கருத்துமே. நானும் அதை ரொம்ப ஆமோதிக்கிறேன். ஏன்னா இது ஒரு நம்பர் கிடையாது. இந்த செக்யூரிட்டி அப்படின்றது எவர் சேஞ்சிங் சினாரியோ. இப்போ உக்ரைன் ரஷ்யா போருக்கு சமீபமாக நடந்த ஆப் ஸ்பைடர் வெப் இதை நம்ம பார்த்தோம். இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஆப்ரேஷன்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வார்ஃபேர், இந்த யுத்த களம் அப்படின்றது ரொம்ப வேகமாக மாறிக்கிட்டு வருது. ஸோ நம்ம புதுசாக யோசிக்க வேண்டிய தருணம் வந்துருச்சு. ஆத்ம நிர்பார் பாரத் அப்படின்றது ஒரு நேஷ்னல் மிஷனாக மாறணும். எல்லாருமே நம்ம அதில் இன்வால்வ் ஆகிருக்கோம். நீங்கள் நானும் டிஃபென்ஸ் உற்பத்தியில் இருக்கமா இல்லையான்றதெல்லாம் விஷயம் கிடையாது, எல்லாருமே நம்ம அதில் இன்வால்வ் ஆகிருக்கோம். ரெண்டாவது, நம்ம மிஸ் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய பவர், நம்மளோட கையில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பவர் அப்படின்னா நம்ம வெளிநாட்டில் வாழக்கூடிய இந்தியர்கள். அந்த ஃபோர்ஸ், நம்மளோட டயஸ்போரான்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த ஃபோர்ஸை நம்ம இன்னும் ஃபுல்லாக லீவரேஜ் பண்ணலை. இதையும் அரசாங்கம் பண்ணணும் அப்படின்றத பார்க்குறோம். ஏன்னா வெளியில் இருக்கக்கூடிய இந்தியர்கள் ஒரு ஒருவரும் நம்ம நாட்டோடைய பிராண்ட் அம்பாசிடர்ஸ். ஸோ அந்த பிராண்ட் அம்பாசிடர்ஸ் கிட்ட நம்ம கம்யூனிகேஷனில் இருக்கணும். இதுக்கு ஒரு ஃபாரம்ஸ் கிரியேட் ஆகணும், எல்லாம் பண்ணணும். அடுத்தது ஆத்ம நிர்பார் பாரத்தில் இருக்கக்கூடிய சேலஞ்சஸ். இன்றைக்கும் நம்ம இதில் ஒரு தொழில் தொடங்கி வெற்றி பெறுறது அப்படின்றது ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு காரணம், ஒரு சாதனைன்னு நம்ம சொல்லலாம். ஸோ சாதனையாக அது இல்லாமல் ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு கம்பெனி ஆரம்பித்து ஒருத்தங்க உள்ளே போய் ஒரு ப்ராடக்டை கொண்டு வரதுக்கான அந்த வேகம் வேணும். இந்த நைன் டு ஃபைவ் மைண்ட் செட்லேருந்து நம்மளுடைய அந்த பியூரோக்ரஸி, அரசாங்க இயந்திரம்னு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, அவங்க வெளியில் வந்தாக வேண்டிய கட்டாயம் இருக்குது. அந்த வெளியில் வரணுன்ற போது அவங்க அடிப்படை அவங்களுடைய தேர்வில் ஆரம்பித்து அவங்களுடைய அந்த காலேஜ், ஸ்டாஃப் காலேஜ் இல்லை பயிற்சி கல்லூரி போன்ற இடங்களில் அந்த தாட் ப்ராசஸை மாற்ற வேண்டிய கட்டாயம் வந்து நமக்கு இருக்குது. இந்த இடத்த நம்ம சரியாக செஞ்சிட்டோம் அப்படின்ற போது இன்னும் ஐந்து நாடுகள் அணி சேர்னாலும் இந்தியாவை அசைச்சிக்க முடியாத ஒரு ஒரு பொசிஷனில் நம்ம இருப்போம். வரக்கூடிய இருபது வருடங்கள் நம்ம நாட்டோடைய எதிர்காலத்தை தீர்மானிக்க போகக்கூடிய, அஸ்திவாரம் போடக்கூடிய நாட்கள். இந்த இருபது வருடத்தில் நம்ம எல்லாரும், குறிப்பாக அரசாங்கம், ஒரு ஸ்டேபிளான அரசாங்கம் நிச்சயமாக வேணும். இது எந்த கட்சி அப்படின்றது வேற விஷயம். தொண்ணூறுகளில் ஆரம்பித்து நீங்கள் ஒரு கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கோயலேஷன் கவர்மெண்ட் அப்படின்றது ஜனநாயகத்துக்கு ஒரு நல்ல இதுவாக பார்த்தா பார்க்கப்பட்டாலும் சில முக்கியமான டிசிஷன்ஸ் எடுக்கும்போது நம்ம நிறைய திணறோம். உதாரணத்துக்கு மன்மோகன் சிங் அவர்கள் nuclear peace deal, civil nuclear deal போய் சைன் பண்ணும்போது அன்னைக்கு அவங்க ஆட்சியில் இருந்த கம்யூனிஸ்ட் எதிர்த்து நின்னதை நம்ம பார்த்தோம். அதன் பிறகு வேற ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்தாங்க. ஸோ இந்த இடத்துல ஸ்டெபிலிட்டி அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது நம்ம எல்லாருடைய பங்குமே இருக்குது, ஜனநாயக கடமை இருக்குது. ரெண்டாவது, இந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்களை, குறிப்பாக மாணவர்களை, நம்ம அந்த இளைஞர்களை மிகப்பெரிய சக்தின்னு நான் சொல்லுவேன். அதை கொண்டு போய் அவங்கள ஊக்குவிக்கணும். அவங்க தவறுகள் செய்வாங்க, அது ஃபெயில் ஆகும். பத்தில் ஒன்று சக்ஸஸ் ஆனால் கூட நமக்கு போதும். அந்த ஊக்கத்தை நம்ம கொடுக்கணும். அந்த ஊக்கத்தை கொடுக்கணும் அப்படின்ற போது இப்போது ஏர்கிராஃப்ட் மெயின்டெனன்ஸ்லையோ இல்லை ஏர்கிராஃப்ட் டெக்னாலஜிலையோ எத்தனை பொறியியல் வல்லுநர்கள் நம்மகிட்ட இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது.
ஸோ இந்த இடம்தான் நமக்கு ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கு operation sindoor. எதிரிகள் நிச்சயமாக நம்மளை சூழ்றாங்க, பலமாக இருக்கிறாங்க. ஆனால் அதை விட அசுர பலம் நம்மகிட்ட இருக்குது. நம்ம சிந்தனை மற்றும் செயல், நம்மளோட திங்கிங் ப்ராசஸை மாற்றணும் அப்படின்னா இது எல்லாத்தையும் நம்மளால் முறியடித்து வர முடியும். இப்போ எடுத்திருக்கக்கூடிய சில முக்கியமான ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே அசுர வேகத்தில் மிஷன் மோடில் அரசாங்கம் எடுத்திருக்காங்க. அதுக்கான ஒரு சென்ட்ரலைஸ்டு பிஎம்ஜின்னு சொல்லக்கூடிய ப்ராஜெக்ட் மானிட்டரிங் குரூப், இவங்களும் ரொம்ப எஃபெக்டிவாக செயல்படுறாங்க. ஸோ வரக்கூடிய காலத்தில் இதை ஃபோக்கஸ் பண்ணி மட்டுமே ரெண்டு மாத காலத்துக்கு நம்ம ஒரு அப்டேட்டோட சந்திப்போம். முதல் அப்டேட் உங்களுடைய உங்களுடைய ஃபீட்பேக் என்னன்றதை மறக்காமல் கொடுங்க, கமெண்ட்ஸ் மறக்காமல் கொடுங்க. உங்களுடைய இந்த காணொலியை தயவுசெய்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.